Dear students, welcome back. நம்ம நேற்று பேப்பர் பேட்டர்ன் பார்த்தோம். ஜப்லாவோட ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ் பேபிக்கான ட்ரெஸ்ஸுக்கு பேப்பர் பேட்டர்ன் பேக்குக்கானது நம்ம போட்டுட்டோம், கால்குலேட் பண்ணி எல்லாமே. ஸோ நம்ம நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நேற்று வந்து நம்ம ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ்ல பார்த்தோம் ஷோல்டர் வேரியேஷன்ஸ் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நார்மல் பேட்டர்ன். நார்மல் பேட்டர்ன் என்னும் போது உங்களுக்கு வந்து neck one and half inches வச்சோம், ஷோல்டர் வந்து இந்த வித்துல இருந்து நம்ம வச்சோம். ஸோ இப்போ ஷோல்டர் வேரியேஷன் என்னும் போது மேல வந்து ரோப்பு அப்படியே அந்த ஷோல்டரோட சேர்ந்த மாதிரி ரோப்பு வரப்போகுது, டாசில்ஸ் பண்ண போறோம். அதுக்கு இங்க இருந்து நம்ம ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இப்படியே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணாலும் பண்ணலாம். ரெண்டு பேக்கு ஃப்ரண்ட்டு நீங்க வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல சின்னதாக ஒரு ஓப்பன் கொடுத்து கூட நீங்க வந்து பண்ணிக்க முடியும். பட் இப்ப நம்ம பண்ண போது ஷோல்டர் வேரியேஷன் என்னும் போது இதே தான் நம்ம பண்றோம். ஆனா ஆல்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு டாபிக் இப்ப எடுத்துக்க போறோம். ஆல்டர் என்ன ஆல்டர் பண்ண போறோம் ஷோல்டர் வேரியேஷனுக்கு? ஃபர்ஸ்ட் ஜீரோ டு எயிட் வந்து நம்ம ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சிருக்கோம். இதை சேஞ்ச் பண்றேன். எவ்வளோனா டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு சேஞ்ச் பண்றேன். Next zero to seven, zero to seven வந்து நம்ம ஆல்ரெடி ஒன் அண்ட் ஆஃப் வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்றோம். எவ்வளவு வருதுன்னா உங்களுக்கு இன்னும் extra two and half inches, இன்னும் ஒரு ஒன் இன்ச்சஸ் வந்து இதை தள்ளி மார்க் பண்ணி போறோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் இருந்தா போதும், நெக்கை வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இருக்க போறோம். ஓகேவா? ஸோ இதுதான் ஆல்ட்ரேஷன் இம்பார்ட்டன்ட். நேத்து இதுல நான் சொல்லலைன்னா ஃபர்ஸ்ட் பேசிக் புரியணுன்றதுக்காக நான் வந்து சொல்லலை. இப்போ இதை டயக்ராம் எப்படி சேஞ்ச் பண்றேன்னு பாத்துக்கலாம். Already zero to eight mark பண்ணிருக்கோம் இல்லையா? நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த செவன்ல இருந்தே டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் எங்க வருதுன்னு பாருங்க. செவன்ல இருந்து டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் எனக்கு இங்க வருது. ஓகே, ஸோ இதுக்கு நேரா நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இப்போ நெக் எனக்கு இங்க தான் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இங்க ஆல்ட்ரேஷன் எவ்வளவு சொல்லியிருக்கோம், டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ். அப்ப இங்க இருந்து எயிட்ல இருந்து டூ இன்ச்சஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம், ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வச்சிருக்கோம். நீங்க வந்து இங்க இப்படி கிராஸா வச்சு பாத்தீங்கன்னா தெரியுதா பாருங்க. ஆக்சுவலா இது வந்து நம்ம நெக் ஓப்பன் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வச்சிருக்கோம், கரெக்ட்டுங்களா? அங்க இந்த பாக்ஸ் புரியுதா? இது ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ். இதுல இருந்து இன்னும் ஒரு ஒன் இன்ச்சுக்கு தள்ளி வைக்க போறேன். ஓகே, ஸோ அப்ப எனக்கு இந்த பாக்ஸ் இங்க வருது. அப்ப செவன்ன்றது இங்க வருது, எயிட்ன்றது இங்க வருது. இப்போ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலாம், நெக்கை ட்ரா பண்ணிக்கலாம். அப்ப நம்மளுக்கு இங்க வந்து எவ்வளவு இருக்கு, ஹாஃப் இன்ச்சஸ் தான் இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு இங்க ஹாஃப் இன்ச்சஸ் வர மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்க போறோம். இப்போ இதே பேட்டர்னே நீங்க வந்து இதையே ஃப்ரண்டாவும் நீங்க வச்சுக்கலாம். So both front and back இதை வச்சு கிளாத்ல எப்படி பண்ணணும், ட்ரேஸ் பண்ணணுன்றதை பார்த்துக்கலாம். புரியுதா? ஸோ ஷோல்டர் வேரியேஷன்ல இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து இது எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம்.
இப்ப போட்டிருக்க ஒரு பேட்டர்னை நான் வந்து இப்ப ஃப்ரண்ட் பேக்குக்கு சேமாவே யூஸ் பண்ணிப்போம். ஆல்ட்ரேஷன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ட்ரேஷன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப கட் பண்ணிடலாம். நெக்கு வந்து நம்ம இங்க கீழே இறக்கிறதுனால இந்த ஷேப் இப்படி வருது. ஸோ இப்பதான் இப்படிதான் நம்மளுக்கு வந்து ஷோல்டரோட வேரியேஷனுக்காக இந்த ஜப்லா நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நேற்று நான் இதை எடுத்திருந்தேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது ஏன் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம், ஏன் வந்து இப்போ கம்மி பண்றோன்றது. ஏன்னா நம்ம வந்து இங்க மேல இந்த நெக்கை ஃபினிஷ் பண்ணிட்டு சேம் வே இங்கேயும் அந்த ரோப்போடு கனெக்ட் பண்ற மாதிரி பண்ண போறோம். அப்ப இங்க வந்து வித்து கம்மியா இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் அந்த மாதிரி பண்ணும் போது நெக்கு மேலே இருந்ததுன்னா குழந்தைக்கு நெக்கு வந்து மேலே ஏறிட்டே இருக்கும். அதனால யூஸ்வலா நம்ம வந்து போட்ட பேசிக் பேட்டர்ன், நேத்து நம்ம போட்ட basic pattern one and half inches தான் நெக்குக்கு வச்சிருந்தோம். அதே தான் நெக் ஓப்பனிங்க்கு கொடுத்திருந்தோம். அப்ப பண்ணும் போது இங்க வந்து நீங்க ஷோல்டர் க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல ஓப்பனிங் கொடுக்குற மாதிரி நார்மல் பேட்டர்ன் இது. இந்த நார்மல் பேட்டர்ன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வேரியேஷன் நம்ம பண்ண முடியும். அதனால நேத்து பேசிக்கான பேட்டர்னை முடிச்சிட்டோம். அதுல இருந்து இன்னைக்கு நம்ம வேரியேஷன் ஷோல்டர் வேரியேஷன் என்னும் போது இந்த ரெண்டு பாயிண்ட் நம்ம மாத்துறோம். இதுவே நம்ம வந்து ஃப்ரண்ட் பேக்குக்கு சேம். ஏன்னா ஆம்பல் மாத்த போறது இல்ல, நெக்கு மாத்த போறது இல்ல, எதுவுமே சேஞ்ச் ஆக போறது இல்ல. அதனால இதையே நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு போட்டு எப்படி கிளாத்ல மார்க் பண்ணி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம கிளாத் எப்படி எடுக்கணும்ன்றது காமிக்கிறேன். ஸோ நான் வந்து ரஃபா ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் பாருங்க. ஸோ நல்லா நீவி விட்டுருங்க. நீவி விட்டுட்டு ஃபோல்டு பண்றோம். சாரி ஃபோல்டுன்னு சொல்லுவோம் இதை. பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள் பீஸ் ஒரு கிளாத்து ஃபோல்ட் பண்ணி திருப்பி இன்னொரு மடிப்பு மடிக்கிறீங்க இல்லையா? இப்ப நம்ம சாரில இப்படிதான் ஓரம் மடிப்போம் இல்லையா, அதே மாதிரிதான் மடிச்சுட்டு இந்த நாலு பீஸ் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணி இப்படி பிளேஸ் பண்ணணும். கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கரெக்டா இப்படி நீவி விட்டீங்கன்னா, காட்டன்ல நான் எடுத்திருக்கேன், நீங்களும் காட்டன் எடுத்தீங்கன்னா தான் கரெக்டா எனக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு முடிக்க ஈஸியாகவும் இருக்கும். ஸோ பாத்தீங்கன்னா ஓப்பனிங் சொல்லுவோம், இதுதான் ஓப்பனிங். நாலா மடிக்கிறோம், ஃப்ரண்ட் பேக் எல்லாம் சேர்த்து ஒரே பீஸா தான் கட் பண்ண போறோம். மடிச்சதை ஓப்பனிங் சொல்லுவோம். இந்த பக்கம் வந்து ரெண்டு துணி செப்பரேட்டா வர்றது வந்து ஓப்பனிங். இதை வந்து நான் அந்த பக்கம் போடுறேன். நான் வந்து நல்ல சைட்லயே மார்க் பண்றேன். ஓகேவா? இப்ப மடிப்பு எல்லாமே நாலு துணி திக்கா இருக்கிறத வந்து ஏன் பக்கமா வரணும். நீங்க எப்படி உங்க சைட்ல நீங்க போட்டாலும் ஓப்பனிங் எதிர்பக்கம் வரணும், மடிப்பு நம்ம பக்கம் வரணும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மடிப்பு மடிப்பு போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி இந்த பேட்டர்ன் போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து அப்படி இந்த மடிப்பு பக்கம் இங்க எப்படி மடிப்பு பேப்பர்ல இருக்கோ அந்த மடிப்பும் கிளாத்ல இந்த கிளாத்ல இருக்க மடிப்பும் இந்த பேப்பர்ல இருக்க மடிப்பும் ஒன்னா வர மாதிரி மேல ஒரு ஒரு ஒன் இன்ச்சு கீழே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு கேப் இருக்க மாதிரி விட்டுட்டு பின் பண்ணிக்கோங்க. பெல் பின் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பெல் பின் எடுத்து கிளாத்தும் பேப்பரும் ஒன்னா இருக்க மாதிரி அப்படியே பின் பண்ணுங்க. மூவ் ஆகக்கூடாது.
இங்க ஒன்று பண்ணிட்டோம், போதும்னு நினைக்கிறேன். இந்த சைடு ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாவே போட்டாச்சு. இப்போ சீம் ஆட் பண்ண போறோம். நான் ஏற்கனவே சீம் சொல்லியிருக்கேன். சைட்ல வந்து ஒரு ஒன் இன்ச் இருக்க மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒன் இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கலாம்னு. இப்ப பேபி ட்ரெஸ்னாலுமே நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட் இங்க மார்க் பண்ண போறோம். அப்ப இங்க இருந்து ஒன் இன்ச்சுக்கு நானு இங்க பாருங்க, பேப்பர் தாண்டி இங்க ஒன்னு கட்டதுலயே ஒன் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன். பேப்பர் மேலதான் அது வந்து இங்க மெஷர்மெண்ட் வருது. நீங்க பேப்பர் சுத்தி இந்த ஒன் இன்ச் கொடுக்குறீங்க, கீழே கொடுத்துட்டீங்க. இப்போ இங்க சைடு வரும்போது என்ன ஆகும், இந்த சைடுல வர கார்னரையும் இந்த இன்ச் டேபிளுக்கு ஒன் இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் போது அதை சரி பண்ணிப்போம். இப்போ நான் சைடுமே ஒன் இன்ச் கொடுக்குறேன். இப்போ இது வரைக்குமே நம்மளுக்கு கரெக்டா இருக்கு. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், ஆம் ஹோல்க்கும் நெக்குக்கு ஷோல்டருக்கு இது மூணுத்துக்குமே நான் வந்து சீம் கொடுக்க போறது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து இங்க எக்ஸ்டெண்ட் பண்ணதுல இதுல ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம தைக்கும் போது இது உள்ள போகணும், கன்சீல் ஆகணும். அதனால நான் வந்து அப்படியே ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்படி எடுக்கிறேன். இதை அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா லைனு? இப்படி இப்படி வச்சுட்டு அவுட்லைன் நம்ம ட்ரா பண்ணிட்டோம். இங்க வரும்போது அதை அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கோங்க கிளாத்ல. நல்லா ரவுண்ட் வரணும்னா கொஞ்சம் ஷேப்பிங் பண்ணி வரைஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது பேப்பரை விட்டு நான் எக்ஸ்ட்ரா பண்ணதை தான் கட் பண்ணேன். அந்த ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் இல்லையா, அதை தான் இப்ப நான் கட் பண்றேன். இப்படி ஸ்ட்ரெயிட்டா போயிடுங்க. நெக்ஸ்ட் இங்க இருந்து ஸ்ட்ரெயிட் சைடுக்கு கீழே மட்டும் தான் நம்ம சீம் கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. சீம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உள்ள தையலுக்கு கொடுக்க வேண்டிய அளவு சீம் அலவன்ஸ் சொல்லிட்டு. இப்ப ஆமூல பேப்பர் ஒட்டினா மாதிரி மேல இருக்கு, நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்து நெக்கோட கட் பண்ணி எடுத்துப்போம். இங்க சீம் கொடுக்க கூடாது, ஏன்னா நம்ம வந்து வேரியேஷன் ஷோல்டர் வேரியேஷன் என்னும் போது அந்த இடம் வந்து நம்மளுக்கு கிளாத் சின்னதா இருக்கணும். ஸோ இப்ப அடுத்தது மேல் அந்த பேப்பர் ஒட்டினா மாதிரி ஸ்ட்ரெயிட்டா போயிடுங்க. நெக்ஸ்ட் இங்க இதை கட் பண்ணிட்டோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பயாஸ் பயாஸ் சொல்றாங்க அப்படின்னா என்ன, இது அப்படியே நீங்க பின் பண்ணதை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டிச்சிங் வரும்போது ஒன்னா எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம கட்டிங் ஒர்க் முடியல. இப்ப வந்து நம்ம இந்த ஸ்கொயரா ஒரு பீஸ் எடுத்துக்கணும். கிராஸ் பீஸ்னா உங்களுக்கு ஸ்கொயர்ல இருக்கணும். டென் பை டென் அப்படின்னா லென்த்து டென்னு வித்து டென். இப்ப இதுவும் ஒரு மெஷர்மெண்ட்னா இந்த மெஷர்மெண்ட் என்ன இருக்கோ அதே தான் நமக்கு வித்துலயும் எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்கொயர்ல எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தாதான் நம்மளுக்கு கிராஸ் பீஸ் நல்லா இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்னு எடுத்திருக்கேன். இதுல வந்து எப்படி நான் ஸ்கேல் வைக்கிறேன்னு பாருங்க. டயகோனலா வைக்கிறேன். இப்ப இதுல வந்து நேர் இழை, இப்ப துணியில வந்து பாத்தீங்கன்னா நேர் இழை, இப்படி போறது குறுக்கு இழை, இப்படி வருது நேர் இழை. இந்த கரையை வச்சுதான் நம்ம எல்லாமே சொல்வோம். இப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நேர் இழையும் குறுக்கு இழையும் நான் வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம டயகோனலா எடுக்க போறோம். இப்ப நான் துணியை ஜஸ்ட் புடிச்சு இப்படி இழுக்கும் போதே உங்களுக்கு இது எவ்வளவு எலாஸ்டிக் மாதிரி நீண்டுட்டு வருது இல்லையா, இதுதான் நம்ம பயாஸ் சொல்றோம். இந்த பீஸை தான் நம்ம ரெடி பண்ண போறோம். ஏன் இந்த பீஸ் இருந்தாதான் நம்ம வந்து ஆஹ் ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா ஆமோல், நெக்கு, கையில வர ரவுண்டு, இது எல்லாம் எந்த ஷேப்ல ரவுண்ட்ல வருதோ பயாஸ் வச்சுதான் நம்ம முடிக்கணும். அதனாலதான் நம்ம வந்து இது ரெடி பண்ணிக்கணும். இப்ப நம்ம பண்ண போறது வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ், வெளியே தெரியற மாதிரி பண்றதுனால நம்ம வந்து கிளாத்துமே நல்லா இதுவாகவே எடுத்துக்கலாம். நான் வந்து இப்ப ஒரு டூ பை ஒன் மெட்டீரியல் எடுத்து உங்களுக்கு இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்கேலோட வித்து, இப்ப பயாஸ்க்கு லென்த் எவ்வளவு எடுக்கணும்னா உங்க ட்ரெஸ்ஸோட பொறுத்து தான். அது யாருமே கரெக்டா சொல்ல முடியாது. ஏன்னா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் லென்த் மெஷர் பண்ண முடியும். இப்ப நம்ம ரெடி பண்றதுல பீசஸை தான் ரெடி பண்ண போறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து வித்து எவ்வளவு எடுக்கணும் அப்படி பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் கன்ஃபார்ம். எல்லாத்துக்குமே கிராஸ் பீஸ்னாவே ஒன்றரை இன்ச்சு தான் எடுப்போம் நம்ம. இப்ப என்னோட ஸ்கேலோட மெஷர்மெண்ட் பாருங்க. இப்ப இங்க இருந்து இங்க இருக்கு பாத்தீங்கன்னா மேல தெரியுதுங்களா, ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க பெரிய black colour scale, tailored scale கேட்டீங்கன்னாவே இது ஒன்றரை இன்ச் வித்து இருக்கும். ஈஸியா நீங்க வந்து பயாஸ் போட்டு எடுத்துக்கலாம். சப்போஸ் சின்ன ஸ்கேலா இருக்கு அப்படின்னா அது ஒன்னே ஹால் தான் வருது. அப்படி கிடைக்கல, இப்ப நான் அதையும் சொல்லி கொடுக்குறேன். இப்ப ஸ்கேல் இருக்கும் போது நீங்க டைரக்டா ஃபர்ஸ்ட் சென்டர்ல லைனை போட்டுருங்க. எவ்வளவு லாங் பீஸ் எடுக்க முடியுமோ லாங் பீஸ் தான் ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கணும். இப்ப இந்த சைட் ஃபுல்லா நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க. ஸ்கேல் வச்சுட்டு எவ்வளவு பெருசா நம்மளுக்கு இந்த வந்து கிராஸ் பீஸ் கிடைக்குதோ அழகா இருக்கும். நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் ரொம்ப வராது, நீட்டா ஃபினிஷ் பண்ணலாம். அது பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி முதல்ல பீசஸ் போட்டு ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. எதுவுமே கட் பண்ண தேவையில்ல. இது வரைக்கும் போதும். இதுக்கு மேல போனா ரொம்ப இதுக்கு மேல போனா ரொம்ப சின்ன பீஸா கிடைக்கும். நம்மளுக்கு இந்த பீஸ் தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இதற்குமே நம்மளுக்கு எத்தனை பீசஸ் வந்திருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பீசஸ் வந்திருக்கு. இப்போ இந்த சைடு இப்போ எனக்கு ஸ்கேல் இல்லை, நான் என்ன மேம் பண்ணணும் அப்படின்னா இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. இன்ச் டேப்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா சென்டர் லைன் நம்ம போட்டுடலாம், அது மெஷர்மெண்ட் தேவையில்லை. அந்த சென்டர் லைன்ல இருந்து நம்மளுக்கு வந்து இந்த திக்னஸ் கிடைக்கல, வித்துல கிடைக்கல, கரெக்டா ஒன்றரை இன்ச்சு ஸ்கேல் கிடைக்கல அப்படின்னா இன்ச்சு டேப் நான் வைக்கிற மாதிரி நீங்க அங்கங்க கொஞ்சம் டாட்டட் மாதிரி கொடுத்து மார்க் பண்ணி சாதா ஸ்கேல நீங்க எப்பயும் போல லைன் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பயாஸ் பீஸ் ரெடி ஆயிடும். நான் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க, இன்ச்சு டேப் யூஸ் பண்ணியே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் இந்த டாட்டட் லைன்ஸ் எல்லாம் நீங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நீங்க பார்க்கும் போதே தெரியும், நான் அந்த ஸ்கேல் வச்சு எவ்வளவு ஃபாஸ்டா முடிச்சனோ இந்த ஒரு லைன் மார்க் பண்ணதுக்கே எனக்கு டைம் எடுக்குது இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து ஸ்கேல் சிலதை மட்டும் வாங்குங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுல இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்கேல். இப்ப இதையே நான் ஈஸியா முடிச்சிருக்கா முடிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்கேல் இருந்தா கட கட கடன்னு அந்த one and half inches width மாற போறது இல்ல, ஸ்ட்ரெயிட் லைன் கிடைச்சிடும், நம்மளுக்கு ஃபாஸ்டா முடிக்க முடியும். இப்ப இதுக்கு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பீஸ் தேவையில்லை. இப்ப இந்த அளவுக்கு லென்த் இருக்கணும். ஸோ நம்ம இந்த பீஸை இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும் போது அந்த லைன் மேலே கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. பிகினர்ஸ் ஃபர்ஸ்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது புரிஞ்சாதான் நம்ம வந்து அந்த வந்து வேற நிறைய வேரியேஷன்ஸ்ல கட் பண்றதெல்லாம் இருக்கு. ஒரு பெரிய கிளாத்தை இந்த மாதிரி டயக்ராமே போடாம ஒரு சின்ன ஒரு பத்து பாயிண்ட் மட்டும் மார்க் பண்ணி அப்படியே கண்டினியூவா வர மாதிரி பெரிய பயாஸ் ஸ்டிப்பாலாம் நம்ம ரெடி பண்ண முடியும். பட் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ் என்னும் போது இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் பேசிக். இல்ல மேம் இது எனக்கு தெரியும் அப்படின்னா தாராளமா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஜப்லா வந்து நான் இவ்வளோ டீப்பா எடுக்கிறேன்னா இந்த டீப்புக்கான ஒர்க்கை நீங்க எனக்கு சப்மிஷன்ல காட்டணும். இன்னைக்கு நீங்க என்ன கமெண்ட் பண்ணணும், இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு அப்படின்னா பேப்பர் பேட்டர்ன் சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பேப்பர் பேட்டர்ன் போட்டீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு வெறும் கட்டிங் ஒர்க் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டிச்சிங் ஆர்டர் வரும். ஸோ உங்களுக்கு சப்மிஷனும் உங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் தான் நீங்க பண்ண போறீங்க. அதனால ஏதாவது டவுட்டு, கிளாரிஃபிகேஷன் இதெல்லாமே நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நானும் கிளாரிஃபை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இனிமே கிளாஸஸ் இப்படிதான் கொஞ்ச நேரம் எடுத்தாலும் எனக்கு வந்து நீங்க புரிஞ்சு பண்ணாதான் எனக்கு இதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை ஃபுல்லாவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய பயாஸ் பீஸ் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். நம்மளுடைய பாடிஸும் ரெடியா இருக்கு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ எப்படி ஸ்டிச் பண்ணலான்றது பார்க்கலாம்.